மகா பெரியவா சரணம். நாம் நலமுடன் வாழ்வதற்கு நிறைய யாகங்கள் பண்ணுவோம். பெரிய பெரிய யாகங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள் செய்த யாகங்கள்லாம் சொல்லும் பொழுது நமக்கு பிரமிப்பாக இருக்கும், எப்படியெல்லாம் யாகம் செய்ய முடியுமா அப்படின்னு. ஏன் அப்படின்னா அஸ்வமேத யாகம் நம்ம ராமாயணம் படிக்கிறப்ப பார்த்துருக்கோம். அந்த அஸ்வமேத யாகம் செஞ்சா அதற்குரிய பலன் அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்தது தசரதருக்கு படிக்கிறப்ப புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சாங்க, அதுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு பிரமிப்பா மட்டும் கிடையாது, ஒரு ஏக்கம் கூட வரும். இதையெல்லாம் செய்தால் நமக்கும் நன்றாக இருக்குமே, ஆனால் நமக்கு அது செய்வதற்கு வாய்ப்பு கிடையாதே. ஏன் அப்படின்னா அவ்வளவு மந்திரங்கள் சொல்லணும், அதற்கு அத்தனை ஏற்பாடுகள் செய்யணும், எவ்வளவோ பொருள் செலவு இருக்கும் இல்லையா, அத்தனை செலவு நமக்கு செய்ய முடியாதே அப்படின்னு. இந்த மழை வரல அப்படின்னா மழைக்குன்னு ஒரு யாகம் செய்யறாங்க, மழை பெய்யுது அப்படின்னு சொல்றோம். இது எல்லாம் முடியல அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த ஏக்கத்தை தீர்ப்பதற்குத்தான் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வருதுங்க. மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னோன்னு நமக்கு என்னங்க ஞாபகம் வரும்? ஆண்டாள், ஆண்டாள் பாடிய திருப்பாவை. இந்த திருப்பாவை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா வேதங்களை உள்ளடக்கியது. வேதங்கள் அப்படிங்கிறது வந்து அந்த உச்சரிப்பு நமக்கு தெரியாது, அதை எப்படி நம்ம சொல்லணும்னு தெரியாது. ஆனா ஆண்டாள் என்ன பண்ணிட்டா, அந்த வேதங்கள்ல சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் தன்னுடைய முப்பது பாடலுக்குள் அடக்கி விட்டார். அப்ப இந்த முப்பது பாடலையும் பாடினா எல்லா யாகமும் செய்த பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா எல்லா யாகத்திற்குரிய மந்திரத்தின் உட்பொருளும் இதுல அடங்கியிருக்குங்க. அதனால தான் அதிகாலையில் நீராடிவிட்டு திருப்பாவையில் உள்ள முப்பது பாசுரங்களை நாம் படிக்கிறோம். இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மார்கழி மாதம் மட்டும் படிக்கிறோம் இல்லையா, தினமுமே அந்த திருப்பாவை படிப்பது அப்படிங்கிறது மிகவும் விசேஷம் அப்படின்னு பெரியவா சொல்லுவார். ஆக அந்த திருப்பாவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாள் பாடினாலே அந்த பக்தியை கரைத்து அதில் ஊற்றி அந்த இறைவனோடு ஒன்றினால் இல்லையா, அந்த பாடல்களை நாமும் பாடி அவனுடன் ஒன்றி அந்த மோட்சத்தை அடையலாம். மகாபெரியவாச்சரணம்.